மக்களே, தப்பி தவறி கூட கால்மிதியை சுவற்றில் தட்டாதீங்க. அழுக்கை ஒரு நிமிடத்தில் எடுத்துடலாம். கை வலிக்க தேய்க்க தேவையே இல்லை. வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் வாசலில் கால்களை மெதுவாக வைத்து துடைப்பது பழக்கம் நம் பண்பாட்டின் ஒரு பகுதியாகவே உள்ளது. இதற்கான முக்கிய காரணம் வெளியில் சேரும் அழுக்குகள், தூசி மற்றும் கிருமிகள் வீட்டிற்குள் புகாமல் தடுப்பதற்காக. அதற்காக வாசலில் பதித்து வைக்கப்படும் ஒரு சிறிய கால் மிதிதான் வீட்டின் முதன்மை பாதுகாப்பு கோட்டமாக செயல்படுகிறது. ஆனால் அந்த கால் மிதியே நாளடைவில் சுகாதாரத்திற்கு ஒரு ஆபத்தாக மாறக்கூடும் என்பது பலருக்கும் தெரியாத உண்மை. நாள்தோறும் 10க்கும் மேற்பட்ட முறை கால்கள் பதியும் அந்த துணியில் தூசி, மண் மற்றும் அழுக்குகள் மிச்சமின்றி சேரத் தொடங்குகின்றன. இதை எவ்வளவு முறை துவைத்தாலும் முழுமையாக சுத்தம் செய்வது கடினமாகவே இருந்து விடுகிறது. வெயில் காலமோ மழை காலமோ கால் மிதி அதிகமாக ஈரமாகவோ கெட்ட மணம் கொண்டதாகவோ மாறும் வாய்ப்புள்ளது. இது வீட்டிற்குள்ளும் தாக்கத்தை ஏற்படுத்தும். வாசலுக்கு மட்டுமல்ல, அறைகளின் நுழைவு பகுதிகளிலும் பாத்ரூம் அருகிலும் கால் மிதி வைத்திருப்பது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அவற்றை சுத்தம் செய்வது பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகிறது. சுவற்றில் வைத்து ஒரு தடவை தட்டினால் தூசி பறக்கும் அளவிற்கு அது மாறிவிடும். இந்த தூசி ஏனைய இடங்களுக்கும் பரவி வீட்டு சுற்றுச்சூழலையே பாதிக்கக்கூடும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உள்ள வீடுகளில் இது பெரும் பாதிப்பாக மாறும். இத்தகைய சிக்கலை சமாளிக்க எளிமையான வழியாக படிகாரம் மற்றும் ஷாம்புவின் உதவியை பெறலாம். வெதுவெதுப்பான தண்ணீரில் சிறிதளவு படிகாரம் கலந்து அதில் 2 ஸ்பூன் ஷாம்பு சேர்த்து ஒரு தனியான கலவையை தயாரிக்கலாம். இந்த ஒரு சுத்தமான துணியில் சோம்பேறி முறையில் சுத்தப்படுத்தாமல் உண்மையாக தேய்த்து சுத்தம் செய்யும் முறையில் பயன்படுத்தினால் விரைவாக சிறந்த பலனை தரும். துணியில் கலவையை ஊற்றி கால்மிதியின் மீது தேய்த்து விட்டால் அதில் ஒட்டியிருக்கும் தூசி, மண், அழுக்கு என அனைத்தும் அந்த துணிக்கே உள்வாங்கப்படும். இதனுடன் கால்மிதியிலிருந்து சுவாசிக்க முடியாத கெட்ட மணமும் நிவர்த்தியாகும். இதன் பிறகு வெயிலில் சிறிது நேரம் காய வைத்தாலே போதும், முழுமையாக சுத்தம் கிடைத்துவிடும். தண்ணீர் ஊற்றி மண் நீராக மாறும் வழக்கமான முறையை விட இந்த புதிய முறையில் குறைந்த உழைப்பில் அதிகமான சுத்தத்தை பெற முடியும். முக்கியமாக இந்த செயல்முறை தொடர்ந்து செய்யப்படும் போது கால்மிதியின் ஆயுளும் நீடிக்கும். வாரம் ஒரு முறை செய்தாலே போதும், முழு வீட்டு சுகாதாரம் பாதுகாப்பாக இருக்கும். சிறியதாக தெரிந்தாலும் ஒரு கால்மிதியின் பாதிப்பு குடும்பம் முழுவதற்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனை தவிர்க்க நம்மால் முடிந்த அளவிற்கு சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம். முடிவாக சுத்தமான கால்மிதி மட்டுமின்றி அது உங்கள் வீட்டு தரிசனமே என்ற உணர்வுடன் பார்த்து கொள்ளுங்கள்.